டியர் வியூவர்ஸ், செஞ்சி பேருந்து நிலையத்தை நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. ஸோ வந்து பேருந்து நிலையம் திறந்து வைத்தவுடன் முதல் பேருந்து மலையனூர் மார்க்கமாக வந்து புறப்பட்டது. ஸோ வந்து அந்த பேருந்து புறப்படுவதை நீங்கள் வந்து பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள். ஸோ வந்து முதல் பேருந்து அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு செல்லும் மேல்மலையனூருக்கு வந்து செல்கிறது. ஸோ உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து முதல் பேருந்து புறப்பட்டு சென்றது. ஸோ வந்து முதல் பேருந்து. ஸோ இந்த பேருந்து நிலையத்தின் நுழைவாயிலை இப்போது நாம் பார்க்கிறோம். ஸோ இந்த பேருந்து நிலையத்தில் இரு பக்கம் வந்து வாழைத்தார்கள் வந்து தொங்கவிட்டு மிக சிறப்பாக வந்து விழாவை ஆரம்பித்து விட்டனர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேருந்து நிலையத்தில் அந்த பேருந்துகள் எந்தெந்த பேருந்துகள் எந்தெந்த இடத்துலேருந்து புறப்படும் அந்த நேரம், அந்த கால அட்டவணை வந்து பேருந்து நிலையத்தோட நுழைவாயிலில் ரெண்டு பக்கம் வந்து பார்த்தோன்னா போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதை வந்து அந்த செஞ்சி பேருந்து நிலையத்தை பயன்படுத்துபவர்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இன்னும் இது இப்படியே இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து ஒரு 2-3 நாளில் வந்து அது இல்லாமல் கூட போகலாம். ஸோ அதனால் ஸோ வந்து யார் யாரெல்லாம் வந்து அந்த செஞ்சி பேருந்து நிலையத்தில் வந்து பயன்படுத்துகிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து இதை புகைப்படம் எடுத்து வச்சுட்டா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ எல்லா கிராமங்களுக்கும் செல்லும் அந்த பேருந்து வழித்தடம், பேருந்து புறப்படும் நேரம் எல்லாமே வந்து தகவல் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் வந்து எல்லோரும் இதை பயன்படுத்திக்கணும். ஸோ வந்து பேருந்து முதல் பேருந்து புறப்பட்டு ஒரு சில நிமிடங்களே ஆகின்றது. அதுங்காட்டியும் வந்து நம்ம மக்கள் என்ன செய்கிறான்னு பாருங்கள். ஸோ வந்து இது நம்மளோட நிலைமையை நினச்சி ரொம்ப வருத்தப்பட வேண்டியதாக இருக்குது. ஸோ வந்து உடனே வந்து அந்த கட்டியிருந்த வாழைத்தாரெலாம் வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ரெண்டு பக்கம் கட்டியிருந்தது. ஸோ அமைச்சர் அவர்களும் வந்து புறப்பட்டு, அமைச்சர் அவர்கள் விழாவில் கலந்து கொண்ட VIP எல்லாருமே வந்து புறப்படுறாங்க. ஸோ இது வந்து பேருந்து நிலையத்தின் காட்சி. இது கழுகு பார்வை காட்சி. இது வந்து நேற்றே எடுக்கப்பட்டது. இது இரவு நேரத்தில் வந்து பேருந்து நிலையம் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து காட்சி உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ திரு மஸ்தான் அவர்கள் தலைமையில் தான் வந்து இந்த விழா வந்து நடைபெற்றது. ஸோ இதுதான் வந்து அன்னை அங்குஜம் அம்மாள் பேருந்து நிலையத்தோட நுழைவாயில் இது. ஸோ இந்த கழுகு பார்வையை நம்ம பார்க்குறோம். ஸோ இது பேருந்து நிலையத்தை வந்து திறந்து வைக்கும் போது எடுக்கப்பட்ட காட்சிகள். ஸோ மிக சிறப்பாக அதாவது அந்த பேருந்து நிலையத்தோட நடுவுலையும் நிறைய கடைகள் இருக்கிறது. ஸோ அமைச்சர் அவர்கள் வந்து புறப்பட்டார்.
ஸோ மிக அழகாக உள்ளது பேருந்து நிலையம். ஸோ இதுக்கு முன்னாடியும் வந்து பேருந்து நிலையம் நன்றாக சிறப்பாக தான் இருந்தது. ஸோ அதை இன்னும் அழகுபடுத்தி நிறைய கடைகள் வந்து திறந்து வைத்திருக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து பழைய பேருந்து நிலையத்துக்கும் புதிய பேருந்து நிலையத்துக்கும் உள்ள அந்த வேறுபாடு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கடைகள் உள்ளது. ஸோ இதுக்காக அந்த விழாவுக்கான மேடையை வந்து பார்த்திருப்பீர்கள். இது வந்து பேருந்து நிலையத்தில் வரும் பயணிகள் அமர்வதற்கான அந்த இருக்கைகளும் மிக சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. இது பேருந்து நிலையத்தை திறந்து வைத்தவுடன் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்களின் மகன் அவர்கள் உணவு வழங்கினார். ஸோ அந்த உணவு வழங்கும் போது எடுக்கப்பட்ட காட்சிகள் தான் இது. ஸோ வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இருபுறமும் மிக அழகாக கடைகள் வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. நிறைய கடைகள் உள்ளது. பேருந்து நிலையத்தின் கடை பேருந்து நிலையத்திற்கு உள்ளாரே வந்தாலே அனைத்து பொருட்களையும் வாங்கி செல்லலாம் என்று நினைக்கிறேன். அவ்வளோ கடைகள் வந்து திறந்து வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து நிறைய கடைகள் இருக்குது. 40 கடைகளுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இவ்வளோ கடைகள் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல, நாளையிலேருந்து தான் தெரியும். பாருங்கள் எவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறாங்க. நிறைய கடைகள் உள்ளது. அனைத்து பேருந்து நிலையமே வந்து கடைகள் தான். இது வந்து ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மாதிரியே சொல்லிடலாம். ஸோ அப்படி தான் இருக்குது. ஸோ இது வந்து பேருந்து வெளியே செல்லும் வழி இது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு விழா வணிக வளாகமும் அமைந்துள்ளது. ஸோ நிச்சயமாக வந்து இது தேவை தான். ஏன்னா இவ்வளோ கடைகள் இருக்கும்போது கண்டிப்பாக வணிக வளாகம்னு சொல்கிறது வந்து தப்பு கிடையாது. இது வந்து நேர காப்பாளர் அறை, அது மிக சிறியதாக உள்ளது. அதுவும் இல்லாமல் வந்து சுத்திகரிக்கப்பட்ட குடிநீருக்கான வசதியும் உள்ளது. ஸோ நிச்சயமாக அது வந்து ஒரு 4-5 நாள் ஒர்க் ஆகும். ஸோ வந்து பாருங்கள், நான் வந்து திறப்பு விழாவுக்கு முன்னாடி வந்து வாழை குலைகள் வந்து அவ்வளோ அருமையாக இருந்தது, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து இந்த 5 நிமிடங்கள் இந்த வீடியோ எடுக்கிறதுங்காட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா 5 நிமிடங்கள் வாழைத்தாரெலாம் எப்படி பிச்சுட்டு போகிறாங்க பாருங்கள். ஸோ வந்து நம்மளோட நிலைமையை வந்து நம்ம எந்த நிலைமையில் இருக்கிறோம், நம்மளை வந்து மக்களை வந்து எந்த நிலைமையில் வந்து வச்சுருக்கிறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். ஸோ உண்மையிலே வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு. ஸோ அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்கள் வந்து பேருந்து நிலையம் திறந்து வைத்து பேசிக் கொண்டுள்ளார். ஸோ இந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்டுள்ளது. நிறைய மக்கள் செஞ்சி வழியாக செல்பவர்களுக்கு இது உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பேருந்து நிலையம் வந்து ஒரு டெம்பரரியாக ஆரம்பித்தாங்க. அதில் வந்து ரொம்ப சிரமப்பட்டாங்க மக்கள் எல்லாருமே. ஸோ இந்த இது வந்து சிறப்பாக இந்த புதிய பேருந்து நிலையம் திறந்துட்டாங்கன்றதை வந்து தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த மக்கள் அனைவரும் வந்து இதுக்கப்புறம் புதிய பேருந்து நிலையம் வந்து நம்ம வந்து பஸ் ஏறலாம். ஸோ அதை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.